வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. இணைப்பில் உள்ள சிந்தனையாளர்கள் ஒவ்வொருவருக்கும் இனிய காலை மற்றும் இரவு வணக்கம். வாழ்க வளமுடன் என்ற நல்வாழ்த்துக்கள். அருட்தந்தை அவர்கள் அகத்தாய்வு தலைப்புகளில் எண்ணம் ஆராய்தல் துவங்கி நான் யார் வரை கொடுத்தார். சினத்தை கூட அருட்தந்தை தவிர்த்தல் சொன்னார். ஆசையே துன்பத்திற்கெல்லாம் காரணம் என்று பெரியவர்கள் சொன்ன அந்த ஆசையை கூட அவர் ஒழிக்க சொல்லவில்லை, சீரமைத்தால் போதுமானது என்றுதான் சொன்னார். ஆனால் ஒழித்தே ஆக வேண்டிய விஷயம் என்று அவர் சொன்னது கவலையைத்தான். அப்படின்னா பாத்துக்கோங்க, கவலை எவ்வளவு மோசமானது என்று. ஆனா நம்ம வந்து ஒண்ணுமில்லாத விஷயத்துக்கெல்லாம் கவலைப்பட்டு கவலைப்பட்டு பழகிட்டோம். அதனால அந்த ஆபத்தே நமக்கு புரியல. பெரியவர்கள் ரொம்ப எளிமையா சொன்னாங்க, வேலை கொல்லாத மனிதரை கவலை கொன்றுவிடும். இன்னொன்னு, கோபப்படாதவங்க கூட கவலைப்படுறதை நீங்க பார்த்திருக்கலாம். அவர் ரொம்ப அமைதியானவருங்க, பொறுமையானவர் நம்ம சொல்றோம். சாமி மாதிரி யார் என்ன சொன்னாலும் பொறுத்துக்குவாரு, வாங்கிக்குவாரு, திரும்ப பேச மாட்டாரு, கோபமாக ஒரு ரியாக்ஷன், எதிர்வினை செய்ய மாட்டார். இப்படியெல்லாம் நம்ம சொல்றவர் கூட பாத்தீங்கன்னா வெளியில கோவப்படல, கத்தல, ஆனா மனசுக்குள்ள கவலைப்படுறார். அந்த அளவிற்கு கவலை நமக்கு பழகி இருக்கிறது என்றால் அதனுடைய வேற போய் அருட்தந்தை ஆராய்ச்சி பண்ணி சொல்றார். உங்களுக்கு கேட்கிற பொழுது நம்பவே முடியல முதல்ல எனக்கெல்லாம். ஏன்னா அருட்தந்தை என்ன சொல்றார், யார் கவலைப்படுகிறார்கள் என்றால் ஆணவம் நிறைந்தவர்கள் கவலைப்படுகிறார்கள். Worry is a manifestation of ஈகோன்னு ஒரு இடத்துல சொல்றார். நான் முதல் முறையா அது கேட்ட பொழுது கொஞ்சம் ஆடித்தான் போனது மனசு. என்ன சுவாமிஜி கொஞ்சம் கூட கருணையே இல்லாம இரக்கமே இல்லாம சொல்றாரே. அந்த மனிதர் ஏற்கனவே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கார். ஆனால் அருட்தந்தை என்ன சொல்கிறார்? கவலைப்படுகிற மனிதனை பார்த்து பரிதாபப்படாமல் இரக்கம் கொள்ளாமல் அவன் ஆணவத்தினால் கவலைப்படுகிறான்.
இது பேரதிர்ச்சியாகத்தானே இருக்கிறது நமக்கு கேட்கிற பொழுது. ஆனால் அருட்தந்தை விளக்கம் கொடுக்கிறார் பாருங்க. எப்போ கவலை வருகிறது? நாம ஒண்ணு நினைச்சோம், அது நடக்கல, கவலை வருகிறது. உதாரணத்துக்கு குழந்தைய டாக்டர் ஆக்கணும்னு நினைச்சோம், குழந்தை டாக்டர் படிக்க மாட்டேன் இன்ஜினியரிங் போறேன்னு சொன்னா கவலைப்படுறோம். அருட்தந்தை சொல்றாங்க, இப்ப ஏன் கவலைப்பட்டீங்க? நீங்க நினைச்சது நடக்கல. நீங்க நினைச்சது நடக்காத பொழுது இறைவன் நினைக்கிறது நடந்துகிட்டு இருக்குன்னு அர்த்தம். இதை ஏற்றுக்கொள்வதற்கு உங்கள் ஆணவம் உங்களை அனுமதிக்க மறுக்கிறது. நான் நினைச்சதே நடக்கணும் அப்படின்னு பிடிவாதமா நிக்கிறீங்க பாத்தீங்களா? அது ஆணவம் இல்லாமல் வேற என்ன? நான் நினைச்சேன் நல்லதுதான், என் குழந்தை டாக்டர் ஆனா நல்லது, புத்திசாலி குழந்தை டாக்டர் ஆனா அவனுக்கும் நல்லது, இந்த சமுதாயத்திற்கும் நல்லது, எல்லாம் சரி நான் நினைச்சேன். ஆனா நடக்கலை என்றால் இறைவன் சித்தம் எதுவோ அதுதான் நடக்கும். இந்த மனோபாவம் உள்ளவர்கள் கவலைப்பட மாட்டாங்க. எதிர்பார்க்கறதுல தப்பு இல்லை. என் குழந்தை நல்லா படிக்க வைக்கிறேன், நல்லா படிச்சு நல்ல ஒரு உயர்ந்த பொறுப்புக்கு வரணும். ஆனால் அப்படி நினைச்சது நடக்கலைன்னா கவலை எதுக்கு படணும்? ஈகோ இருக்கவங்க தான் கவலைப்படுவாங்க. என்ன காரணம்? நான் நினைச்சது இது நடக்கலையே. தயவு செய்து கவலை என்பதனுடைய அந்த வேரை நீங்கள் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது நிச்சயமாக இந்த ஆணவ போக்கு தான் கவலைக்கு காரணமா இருக்கு. நமக்கு அது புரியல. நாம நினைச்சுக்கிட்டோம் ரொம்ப வந்து நான் பரிதாபமான நிலைமையில இருக்கேன், என் தலையெழுத்து இப்படி இருக்கு, அதெல்லாம் உண்மையில அறியாமை. அதனாலதான் திருவள்ளுவர் ரொம்ப தெளிவா சொல்றார், வெள்ளத்தனைய இடும்பை அறிவுடையான் உள்ளத்தின் உள்ள கெடும். எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் அறிவு நிறைந்தவர்கள் அவங்க மனசுல நினைக்கிற மாத்திரத்தில் அந்த கவலைகள் எல்லாம் ஒழிந்து போகும். என்ன காரணம்? பிரச்சனை காணாம போக போறது இல்ல, அது அங்கதான் இருக்கு. ஆனால் இவர்களுக்கு என்ன தெரியும்? என்னோட அறிவு என்பது குறைந்தது. அது நான் பிறந்ததுல இருந்து, அந்த பிறந்ததுலயும் சின்ன வயசுல நம்ம பண்ண தப்பெல்லாம் நமக்கு ஞாபகத்துல இருக்காது. ஆளானப்பட்ட ராமச்சந்திர மூர்த்தியே சின்ன வயசுல என்ன பண்றான்? கூனி மேல ஒரு உண்டி வில்ல அடிச்சிடுறான். அது இளம் பருவம், தெரியல. ஆனால் அதற்குத்தான் பின்னாடி கூனி பழி வாங்குறாங்க. அப்போ நமக்கு மறந்து போயிடும் சில விஷயங்கள் எல்லாம், நம்ம மனசுல பதிஞ்சே இருக்காது மூணு வயசுக்கு முன்னாடி செய்ததெல்லாம். ஆனால் இறைநிலையில் எல்லாமே பதிவாகி இருக்கிறது.
அப்ப அதற்கு ஏற்ற விளைவுகள் தான் வந்து கொண்டிருக்கிறது. ஆனா இந்த விளைவை நாம் ஏற்றுக்கொள்ளாமல் கவலைப்படுகிறோம் என்றால் என்ன பொருள்? இறை ஆட்சியை மறந்து விட்டோம் அல்லது தெரிந்தும் அலட்சியப்படுத்துகிறோம். அப்ப இறைவனை விட்டு நீங்க உங்களை விலகி நீங்க தான் பெரிய ஆள் நினைச்சீங்கன்னா அந்த ஈகோவுக்கு பரிசு கவலைதான். இந்த தத்துவம் நமக்கு சரியா தெரிகிற பொழுதுதான் கவலை கவலைப்படட்டும் என்று அறிஞர்கள் விட்டு விடுகிறார்கள். திருவள்ளுவர் சொல்றாரு, அதை இடும்பைக்கு இடும்பை படுப்பர். இடும்பைன்னா கவலை, கவலைக்கு கவலை கொடுப்பாங்களாம். யார் அவர்கள்? இடும்பைக்கு இடும்பை படாதவர்கள். வாழ்வில் வருகிற சிக்கல்களுக்கு பிரச்சனைகளுக்கு கவலைப்படாதவர்கள். அவர்களுக்கு வந்த கவலை.